இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கடன் வாங்கிய வங்கியில் இருந்து நோட்டீஸ் அதாவது வந்தால், லீகல் நோட்டீஸ் இல்லை பேங்க் நோட்டீஸ் ஏதாவது வந்தால் அதுக்கு வந்து பதிலளிக்கும் முறை சிறந்த சட்ட வழிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நிறைய பேர் கேள்வியாகவே கேட்டிருக்காங்க. சார் நோட்டீஸ் வந்து என்ன சார் பண்ணுறது, திடீர் நோட்டீஸ் வந்துருக்கா சார், நோட்டீஸை பார்த்தா பயமாக இருக்குது, அவ்வளோதான். அதே நிறைய நோட்டீஸ் வந்து வந்த உடனே நமக்கு அமுச்சு விட வேண்டியது. அந்த நோட்டீஸை அமுச்சிட்டு சார் இது என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் நம்மளால பதில் சொல்ல முடியாது. சில பேர் வந்து இந்த பதிவு பார்க்குறவங்க உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருந்தா என்னென்ன பண்ணலாம்னு நான் சொல்லியிருப்பேன். முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா, நான் நோட்டீஸை பற்றி லீகல் நோட்டீஸை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஆனால் மக்கள் பின்னாடி போய் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, கேள்வி மட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்கு ஒரு பதிவு போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை ஆகி போகிறதில்ல. அதாவது சிம்பிள் ரிமைண்டர் ஃபஸ்ட்டு ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா பேங்க் அனுப்புகிற சிம்பிள் ரிமைண்டர் நோட்டீஸ். சரி என்ன சார்னு கேட்டிங்கனாக்கா மாதிரி ரிமைண்ட் பண்ணுவாங்க, சார் இந்த மாதிரி இஎம்ஐ மிஸ் ஆயிடுச்சு, கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா, எப்போ கட்டுறீங்க அப்படின்னு கேட்டு நோட்டீஸ் வரும். இது சிம்பிள் ரிமைண்டர். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மெசேஜாக வந்துடும், அவனே டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவான். இந்த கலெக்ஷனில் வேலை செய்கிறவங்களும் அனுப்பிச்சி விட்ருவாங்க, இல்லைன்னா பேங்க்லேருந்து கூட அனுப்பிச்சி விட்ருவான்னு வச்சுங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன் டிமாண்ட் நோட்டீஸ் ஒன்று அனுப்புவாங்க, டிமாண்ட் நோட்டீஸ். இது என்னன்றது முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த டிமாண்ட் நோட்டீஸு அது அனுப்புவாங்க வங்கி. அதுக்கப்புறம் பார்ப்பாங்க, கொஞ்சம் 2 மாதம் ஆகி போச்சு, வரதுனால ஏன் கட்டலைன்னா நீ லோனை கட்டின வரைக்கும் போதும், நீ பணத்தை ஃபுல்லாக கட்டி லோனை செட்டில் பண்ணிவிட்டு நீ 6,86,000 ரூபாய் வாங்கியிருக்க, இப்போ எல்லாம் வட்டியோட சேர்த்து ஒரு 10 லட்ச ரூபாய் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம். அது ரோ கலரிக்கான மொத்தமாக லோனை கட்டி க்ளோஸ் பண்ணணுன்ற ஒரு நோட்டீஸ். பட் இது ஃபார்மல் நோட்டீஸ் தான். இதெல்லாம் வந்து சிம்பிள் ரிமைண்டர் ஃபார்மல் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வரிசையாக உங்களுக்கு இந்த 90 நாள் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து வங்கி உங்களை ஒரு வழி பண்ணியிருப்பான். அதுக்குள்ளே ரெக்கவரி ஏஜென்ட் வந்துருப்பான், வீடு போதெல்லாம் சுற்றி சுற்றி ஆடி இருப்பான், ஆஃபீஸ் அட்ரஸுக்கு ஃபோன் பண்ணியிருப்பான், ரெஃபரன்ஸ் அட்ரஸுக்கு ஃபோன் பண்ணியிருப்பான், எல்லாம் பண்ணி ஆஞ்சி ஓஞ்சி போயிருப்பான். ஒரு வேளை நீங்கள் வீடு மாற்றிட்டு போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்களால் நீங்கள் வெளியூர் போயிருக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளியே போகாமல் இருந்திருக்கலாம், இல்லை உங்களை வந்து அந்த ரெக்கவரி ஏஜென்ட் பார்க்காம இருக்கலாம். பட் ஏதோ ஒன்றா காரணமாக இருக்கலாம். நம்ம நோட்டீஸை பற்றி தான் பேசணும், ரெக்கவரி ஏஜென்ட்டை பற்றி இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா pre arbitration notice, arbitration notice, fixation of arbitration, invitation of arbitration, claimant petition, defence statement filing, அப்புறமா interim order and final award, EP execution, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வாங்கினா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் என்னென்ன நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ்லேருந்து கடைசியில் வந்து இது வரைக்கும் எக்ஸிக்யூஷன் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். பட் இதில் நிலைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலை. இதெல்லாம் வந்து வழக்கறிஞரை வச்சு தான் நீங்கள் முன்னர்படம் வந்து அதெல்லாம் சந்திக்கணும்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் ஆர்பிட்ரேஷனை பற்றி கண்டுக்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், எக்கச்சக்கமான அவார்டு ஆகிட்டு இருக்குது. அவார்டு ஆகிட்டு எல்லாத்துக்குமே எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஆர்பிட்ரேஷன் ப்ரீ ஆர்பிட்ரேஷன் வரும்போதவே அதை எப்படி வந்து நம்ம எடுக்கணுன்றதை நீங்கள் நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வழக்கறிஞரை வைக்கிறதா முறை. நீங்கள் தனிமையில் போனீங்கன்னா உங்களுக்கு சட்டம் தெரிய வாய்ப்பு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன் ரெக்கார்டில் வந்து நீங்களே உங்களுக்காக வாதாடினீங்கன்னா உங்களால் வந்து டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ண முடியாது. டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லணும், என்னென்ன கிரவுண்ட்ஸ் இருக்குது, லிமிடெட் கண்டிஷன்ஸ் என்ன, இந்த லிமிடெட் கண்டிஷன்ஸில் உங்கள் சைடில் வைக்கக்கூடிய வாதம் என்ன, நீங்கள் பேங்கோட அந்த அசட்ஸை வந்து நீங்கள் எப்படி டினை பண்ணுறீங்க இப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே எடுக்க வேண்டி வரும். அப்படி எடுக்கும் போது வச்சிங்களேன், நிச்சயமாக உங்கள் கிரவுண்ட்ஸ் எல்லாம் ஆர்பிட்ரேட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அகேன்ஸ்டாக அவார்டு கொடுக்கலாம், இல்லை இன்ட்ரெஸ்ட் வந்து மிகைப்படுத்தியும் சொல்லலாம். முதல்ல உங்களுக்கு சட்டம் தெரியாதுன்னு தெரிஞ்சாலே எதிர்த்தரப்பு என்ன பண்ணுவாங்க, ஸோ பார்ட்டியின் பர்சனாக வந்திருக்காரு, இவர் வக்கீலை வைக்கல அப்படின்னு முடிச்சு பண்ணிட்டு நீங்கள் சொல்கிற எதையும் காதில் போட்டுக்க மாட்டாங்க. பட் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் எடுக்கும்போது நிச்சயமாக இந்த அமௌண்ட்டை வந்து ஒரு அதிகமாக தான் பேங்க் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸுக்கு வரலாம். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால்மெண்ட் ப்ரப்போசல் இது ஒன்று இருக்குது. இந்த இது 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 பிரகாரம் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வழக்கறிஞர் தரப்பில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் பியாஸ் இதை வந்து டிஃபனில் சொல்ல வேண்டியது. இதெல்லாம் ஆர்பிட்ரேஷனில் இதை சொல்ல வேண்டிய நிலைகள் இதெல்லாம். இதை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, நிச்சயமாக BANK NOTICEன்னும் போது நான் முக்கியமாக பதிலளிக்கும் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இந்த பதில் அளிக்கும் முறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நீங்கள் பதில் அளிக்கணுன்ற அவசியம் இல்லை. எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா வங்கி வந்து ஒரு ரிமைண்டர் நோட்டீஸ், ரீகால் நோட்டீஸ் இதெல்லாம் பதில் அளிக்கிற மாதிரி அந்த நோட்டீஸ் இருக்காது. ஒரு நோட்டீஸ் பேங்க்லேருந்து வந்ததுனாக்கா ஒரு 7 நாளுக்குள்ளே பதில் அளிங்க, ஒரு 30 நாளுக்குள்ளே பதில் அளிங்க, ஒரு காலகட்டம் போட்டிருப்பாங்க. அதை வந்து வங்கி வந்து மேண்டேட்டரியாக குறிப்பிட்டிருக்கோம். ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் வங்கிக்கு இல்லை. ஏன்னா வங்கி வந்து இதை நீங்கள் மறந்துட்டீங்கன்னு கூட கொடுக்கலாம். இந்த மறந்துட்டீங்க இஎம்ஐ கட்டுறதுக்கு ரிமைண்டர் பண்ணுறோன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் அவுட் ஸ்டாண்டிங் இருக்குது, நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ணுற இவ்வளோ பணத்தை கட்டுங்கன்னு சொல்லலாம். ரீகால் நோட்டீஸில் வந்து நீங்கள் லோன் அமௌண்ட்டை ஃபுல்லாக வந்து செட்டில் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பேங்க் வந்து அவங்க கொடுக்குறது. இதை வந்து பதிலளிக்கணும்னு மேண்டேட்டரி கிடையாது. மேண்டேட்டரினா அவசியம் இல்லைன்னு அர்த்தம், அவசியம் இல்லை. ஏன்னா நான் சொன்னேன் மேலே அந்த ப்ரீ ஆர்பிட்ரேஷன் ஆரம்பித்து எக்ஸிக்யூஷன் வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து சிலதுக்கு நம்ம பதில் அளிச்சு தான் ஆகணும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது சிறந்த சட்ட வழிகள்னு ஒன்றும் கிடையாது. சிறந்த சட்ட வழிகள்னு ஒரு இந்த ஒரு கிளைண்ட் கேட்டிருக்கிறது வந்து அவர் வந்து இந்த அட்வொகேட் மூலமாக அனுப்புகிற நோட்டீஸ் தான் அவர் சொல்கிறார். அதாவது ஒரு ப்ரீ ஆர்பிட்ரேஷன் கூட நீங்கள் அனுப்ப வேண்டியதில்லை. பட் இனிஷியேஷன் ஆர்பிட்ரேஷன் வரும்போதோ ஃபிக்சேஷன் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் வரும்போதோ பணம் வாங்கினவங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். இது முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அதாவது ஃபிக்சேஷன் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் அப்படின்னு சொல்லும்போது ஜட்ஜஸோட ரெப்ரசன்டேஷன் பண்ணுவாங்க அது பேங்க் சைடில். பட்டு அந்த ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேவராக இல்லாமல் நமக்கு வந்து நம்ம பக்கத்து ஸ்டேட், அதாவது இல்லை நம்ம ஸ்டேட், அதாவது இந்த மாநிலத்துக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு ஜட்ஜை அவங்க ரெஃபர் பண்ணுறாங்களோ அதை வந்து ஆர்பிட்ரேஷன் செலக்ட் பண்ணணும். இது வந்து ஃபிக்சேஷன். இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட லாங்குவேஜ் வந்து மிங்கிள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல வேண்டியது வந்து ஈஸியாக சொல்லிடலாம். இந்த பயண செலவுகள் கொஞ்சம் குறைக்கும். இந்த மீட்டிங்கை வந்து நேரடியாகவும் நடத்த வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த ஃபிக்சேஷன் ஆஃப் ஆர்பிட்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு வந்து சிறந்த முறையில் பதில் அளிக்கணும்னாக்கா நம்ம வழக்கறிஞரை வச்சு தான் அது பதில் எடுக்க முடியும். அதே போல் கண்டெஸ்ட் பண்ணுறது, இப்போ ஆர்பிட்ரேஷன் கண்டெஸ்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம டிஃபென்ஸில் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ஜூரிஸ்டிகேஷனை பற்றி சொல்லலாம். ஜூரிஸ்டிகேஷன் மெயின்டனபிள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா அன்ஃபேர் கிளைம்னு சொல்லலாம். இந்த அன்ஃபேர் கிளைம்ன்றது வந்து அசாத்தியமான ஒரு கிளைம், இது வந்து ரியலான கிளைம் கிடையாது இந்த லோன் அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் அளிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிமீடியா வந்து இந்த ஆர்பிட்ரேஷனுக்கு முன்னாடியே வந்து இன்ஸ்டால்மெண்ட் ப்ரப்போசல் அப்படின்னு கொடுக்கலாம். இந்த இன்ஸ்டால்மெண்ட் ப்ரப்போசலையும் இந்த பியாஸ் இல்லாமல் இருக்கணுன்றதையும் வந்து சொல்லலாம். சார் நான் சொல்கிறதெல்லாம் சட்ட வார்த்தைகள் இது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன் ஐயா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லோனுக்கு வருது, இந்த நோட்டீஸ் தான் வருது, வழக்கறிஞர்கிட்ட கொடுத்துட்டீங்களா, அவர் வந்து என்ன பண்ணுவார், அடுத்து அடுத்து ஆர்பிட்ரேஷன் ப்ராசஸை பார்ப்பார். உங்களோட நிலைமையை கேட்பார். உங்களோட என்ன ப்ராப்பர்ட்டி, மூவபிள் இம்மூவபிள், அதாவது உங்களுக்கு அசையக்கூடிய அசையம் இல்லாத சொத்து என்ன இருக்குது. இந்த இப்போ நான் சொன்னதெல்லாம் இது சம்மந்தப்பட்டது தான். இவ்வளோ நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அசையும் சொத்து என்ன இருக்குது, அசையா சொத்து என்ன இருக்குது, இதோட விவரங்கள் வேணும். இது வந்து ஒரு வேளை நீங்கள் வந்து கடனை வாங்கியிருப்பீங்க, ஆனால் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை இயந்திரம் உங்கள் பேரில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு 20 லட்சம் 30 லட்சம் பெருமானம் உள்ள அறுவடை இயந்திரம் உங்கள் பேரில் இருக்குது. அது கண்டிப்பாக பேன் கார்டில் லிங்க் ஆகிருக்கும். நீங்கள் இங்கே கட்டாத கடனுக்கு வந்து அங்கே அதை சீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு வழக்கறிஞர்கிட்ட என்னென்ன பொருட்கள் மட்டும் இருக்குது, எஸ்ஐ அசையா பொருட்கள் என்ன இருக்குன்ற விவரத்தை கொடுக்கணும். அது சம்மந்தப்பட்ட அவர் சொல்கிற அறிவுரையின்படி அது கேட்டு நடக்கணும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த பேங்க் நோட்டீஸில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நோட்டீஸ் வந்து இந்த லீகல் நோட்டீஸ், இந்த பேங்க் லீகல் நோட்டீஸ்னு சொல்லலாம். இந்த லீகல் நோட்டீஸில் வரதை வந்து இந்த அசர்டேஷன்ஸை வந்து நம்ம வந்து மறுக்கிறது, டினைடு அப்படின்னு சொல்கிறது இந்த அசர்டேஷன் அண்ட் டினைடுன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூரிஸ்டிகேஷன், இது வந்து பொதுவாகவே சொல்லலாம். அதாவது ஜூரிஸ்டிகேஷனில் இந்த ஆர்பிட்ரு எடுத்த ஒரு ஆர்பிட்ரேஷனோ இல்லை எடுக்க போகிற ஆர்பிட்ரேஷனோ செல்லாது அப்படின்னு வழக்கறிஞர் சொல்லலாம். உதாரணத்துக்கு கடன் வாங்கினது மும்பை, கடன் கொடுத்தது சென்னையில், டிரான்சாக்ஷன் வந்து கும்பகோணத்துலன்னு வச்சுங்க. இப்போ அது 3 இடத்துல நடக்காம சும்மா டெல்லியில் போய் போட்டாங்கன்னா செல்லாது அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அன்ஃபேர் கிளைம். அன்ஃபேர் கிளைம்னா என்னென்னா, அதாவது 2 லட்ச ரூபாய் லோனு 10 வருஷம் கழிச்சு இப்போ வந்து 25 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இந்த கிளைம் வந்து ஒரு அன்ஃபேர் கிளைம். என்னென்னா இது வந்து ஒரு இயற்கை நீதிக்கு எதிராக இருக்கிறது, அதாவது unjustified and also it is against the natural of justice அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கை சட்டத்துக்கு எதிராக இருக்குது, இந்த மாதிரி அநியாய வட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறது அன்ஃபேர் கிளைம். அதை வந்து நம்ம மறுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட் ப்ரொபோசல்ஸ். ஒரு அவார்டே கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அதை என்ன பண்ணலாம்னா அந்த குறிப்பிட்ட ஒரு ப்ரொபோசல் நம்ம வைக்கலாம். அதாவது இந்த அமௌண்ட்டை முழுசெல்லாம் கட்ட முடியாது, ஆனால் திருப்பி அதை இஎம்ஐயாக கட்டுறதுன்னு சொல்ல முடியாது. இன்ஸ்டால்மெண்ட்ஸ், அதாவது ஈஸிலி 1 to 3 shots அப்படின்னு கேட்கலாம். அப்படின்றத கிளைம் பண்ணிங்கன்னா அதை ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு வேளை ஒத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு வரலாம். அப்புறம் வந்து இந்த செட்டசைட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும்போதும், உதாரணத்துக்கு செட்டசைட் ஏன் சொல்கிறோன்னா, 2002 சீஸ் பண்ண ஒரு லாரிக்கு இன்னைக்கு வந்து 50 லட்ச ரூபா கேட்டு நான் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் கேஸ் போட்டிருக்கு. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பேரே சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போ 1.25 லட்ச ரூபா இருந்திருக்கு போல் இருக்கு 2002ல், இன்னைக்கு வந்து 50 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பட் இது வந்து டைம் லேப்ஸ் ஆயிருக்கு, ஆர்பிட்ரேஷன் வந்து எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, அதை வச்சு அவார்டு போட்டிருக்காங்க. பட் எதிர்த்தே கேள்வி கேட்கல. இந்த எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தா அந்த நிலைமைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஆர்பிட்ரேஷன்ன்றது கொஞ்சம் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணும், ஜாக்கிரதையாக நடத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இவ்வளோதான் இந்த வகையில் வந்து நீங்கள் இந்த நோட்டீஸ்க்கு உண்டான ரெஸ்பான்சிபிளை கொடுக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல, புரியாத சில விஷயங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் இல்லை நீங்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம் கேட்டுக்கலாம். நன்றி.